உடலும் அன்பும். இந்த மனித உடல் எப்படி உருவாகிறது? ஆணும் பெண்ணும் திருமணத்தில் இணைகின்றார்கள். ஆணிடம் இருக்கக்கூடிய உயிரினமும் பெண்ணிடம் இருக்கக்கூடிய உயிரினமும் இணைகின்றது. அந்த இரண்டு உயிரணுக்கள் மட்டுமே வளர்ந்து ஒரு முழு உடலாக உருப்பெறுகிறது என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அப்படித்தான் மனிதனின் அன்பும் இருக்க வேண்டும் என்பதை தூய பவுல் அடிகளார் இன்று நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். உடல் எப்படி படிப்படியாக வளர்ச்சியடைந்து பெரிய மனிதனாக வந்து பல உறுப்புகளை கொண்டு வேலையை பார்க்கின்றதோ, அதே போன்றுதான் மனித அன்பும் சிறு நல்ல காரியத்திலிருந்து அன்பு தொடங்கப்பட வேண்டும். அது அப்படியே நின்று விடாமல் படிப்படியாக வளர்ச்சியடைந்து பல்வேறு அன்பு காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் தூய பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு எடுத்து சொல்கின்றார். அப்படியே நாம் சற்று ஆழ்ந்து தியானிக்கின்ற பொழுது, ஒரு குறிப்பிட்ட வயதாகும் பொழுது நாம் இறந்து விடுகின்றோம். இறந்து விட்டால் இந்த மனித உடல் என்னவாகின்றது? அப்படியே சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக அழுகி போய் அந்த இடத்தில் மனித உடலே இல்லாமல் போய்விடுகின்றது. அதே போன்றுதான் நம்மிடத்தில் அன்பு இல்லாமல் போனால் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக நம்மிடையே இருக்கக்கூடிய உறவுகளெல்லாம் சிதைந்து போய் அந்த இடத்தில் ஒட்டும் இருக்காது, உறவும் இருக்காது. அது கடவுளது அன்பாக இருந்தாலும் சரி, அயலாரிடம் கொண்டிருக்கக்கூடிய அன்பாக இருந்தாலும் சரி. இந்த கருத்தை ஆழமாக சிந்திக்குமாறு தூய பவுல் இன்று அழைப்பு விடுக்கின்றார். உணர்ந்து பார்ப்போம். கடவுளது அன்பும் மனித அன்பும் சிறிது சிறிதாக உடலை போன்று வளர்ச்சியடைய வேண்டும். ஒரு காலும் இறந்தவர்களைப் போன்று அழிவுற விடக்கூடாது.